நீங்க இது வரைக்கும் எலெக்ஷன் ஐயா எத்தனை முறை வந்துக்கிறீங்க? இந்த தெரு பக்கம் வந்துக்கிறீங்களா?
என்ன வரணும் வந்து?
என்னத்துக்கு வரணும்? அப்ப ஓட்டு கேட்கறப்ப கேட்டீங்க.
என்ன வரணும் வந்து?
ஓட்டு கேட்கறப்ப
என்ன கேட்டாங்க? துட்டு வாங்கினாலும் ஓட்டு போட்டேன்.
அதுக்கு வந்து என்னை திட்டுவார், அடிக்குவார் அவரு. எத்தவொடனே கேட்பாங்களா? பைத்தியம் ஏறினா நோ என்ன ரோடு வரல, ரோடு வரலையான்னு கேட்டா அவனை போய் கேளுன்னு அர்த்தம்.
ஆம்பூர் பகுதியில் சாலை அமைப்பது குறித்து கேள்வி கேட்ட பெண்ணை கவுன்சிலர் சுரேஷ் ஒருமையில் திட்டியுள்ளது தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சாலை வசதியுடன் கழிவுநீர் ஓடைகளை சாலையின் இருபுறமும் அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் கவுன்சிலர் சுரேஷிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். இதற்கு கான்ட்ராக்டர் மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த கவுன்சிலரிடம் வாக்குவாதம் செய்த பெண், பதவிக்கு வந்து இத்தனை நாட்களாக எங்களது ஏரியா பக்கம் வந்தீர்களா என்று கேள்வியினை எழுப்பியுள்ளார். இதற்கு ஆவேசமாக கவுன்சிலர் சுரேஷ் தான் எதற்கு வரவேண்டும் என்றும் சும்மாவா ஓட்டு போட்டீர்கள், காசு வாங்கிவிட்டு தானே ஓட்டு போட்டீர்கள் என்று அலட்சியமாக பதிலளித்துள்ளார். இது தொடர்பான வீடியோ இணையதளங்களில் வைரலாகியிருந்த நிலையில் கவுன்சிலர் சுரேஷ் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். தொடர்ந்து அதிகாரத்தில் இருப்பதை பயன்படுத்தி பொதுமக்களிடம் அத்துமீறல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு முன்னரும் திமுக அமைச்சர்களுமே கேள்வி கேட்கும் பெண்களை அவமரியாதையாக நடந்து கொண்டு வருகின்றனர். அண்மையில் அடிப்படை வசதிகள் அமைத்து தர வேண்டி கோரிக்கை வைத்த பெண்களிடம் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மரியாதையின்றி பேசும் காணொலிகளும் இணையதளங்களில் வெளியாகியிருந்தது.